வெல்கம் டு பத்மாஸ் வீடியோ இன்னைக்கு நம்ம சோமாஸ் தான் பார்க்க போகிறோம் தீபாவளிக்கு செய்கிற பலகாரம் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்கு பாருங்க இந்த அளவுக்கு எப்படி கிறிஸ்பாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் போடுங்க அது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃபர்ஸ்ட் நம்ம மைதா மாவு எடுத்துக்கணும் மைதா மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன் கால் கிலோ இருக்கும் இதில் ஒரு ஸ்பூன் நெய் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை கெட்டியாக பிசையணும் தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது நல்லா கெட்டியாக பிசையணும் இந்த மாதிரி இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா அடித்து பிசையணும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு உரல் இருக்கும்ல இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லை ஸோ இந்த உரலால் இந்த மாவை நல்லா அடிச்சு அடித்து பிசைவேன் இப்போ நான் நல்லா அடித்து பிசைஞ்சிட்டேன் இதை வந்து நம்ம ஒரு மணி நேரம் மூடி வைக்கணும் ஊரட்டும் மாவு அடுத்து நம்ம பூரணம் செய்யலாம் பூரணத்துக்கு நான் மைதா மாவு எந்த கிணத்துல அலந்தணும் அதே கிணத்துல அரை கப் ரவா கால் கப் சக்கரை கால் கப் துருவின தேங்காய் அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு பாதாம் பருப்புலாம் நம்ம இஷ்டம் தான் எவ்வளவு வேணாலும் கூட குறைச்சல் போட்டுக்கலாம் இப்போ ஒரு பேன்லயோ கடாலிலயோ நெய் போட்டுட்டு இந்த முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் அதே பேனில் அந்த நெய் போதும் எடுத்த நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ரவா வந்து நல்லா செவக்க வறுக்க கூடாது வாசம் வரும் வரைக்கும் வறுக்கணும் கைவிடாம வருத்திட்டுருங்க இல்லைனாக்கா டக்குன்னு தீஞ்சு போயிடும் அப்புறம் அதை டேஸ்ட் கொடுக்காது நல்லா இருக்காது கைவிடாம ஒரு சூடு வந்து வாசம் வர வரைக்கும் வருத்தா போதும் போதும் எடுத்துடலாம் அடுத்து அதே பேன்ல துருவன தேங்காவை நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கணும் அதுல இருக்க ஈரம் எல்லாம் போயிடணும் ஈரம் இல்லாம நல்லா வறுத்துக்கணும் அடுத்து பொட்டுக்கடலைய கொஞ்சம் வறுத்துக்கலாம் ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம் ஒரு சூடு வந்தா போதும் இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பொடிக்கணும் ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கரையை பொடிச்சு எடுத்துக்கலாம் மிக்சி ஜார நல்லா கழுவிட்டு தொடச்சிருங்க ஈரம் செய்யுங்க அப்புறம் முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து குரகுரே அரைச்சிக்கணும் பல்ஸில் போட்டிங்கன்னா நல்லா குறை குரன் ஆயிரும் பொடியா இருக்கும் சோ அப்படியே அரைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி குரக்குரன்னு அரைச்சா போதும் நம்ம ரவையையும் பொடியா அது கொஞ்சம் சைஸ் வந்து பெருசா இருக்கும் சில ரவை பொடியா இருக்கும் நம்ம மிக்சில போட்டு பிடிச்சிக்கலாம் நல்லா அதையும் பிடிச்சிக்கலாம் நல்லா இருக்கும் இதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கணும் சப்போஸ் உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து சர்க்கரை அரைக்கும் போதே ஏலக்காவையும் போட்டு அரைச்சிருங்க இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு மாவு வந்து நல்ல ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா பெசிஞ்சு கொடுங்க இப்போ நம்ம சோமாஸ் செய்ய ஆரம்பிக்கலாம் அதுக்கு இந்த மாதிரி சோமாஸ் அச்சு இருந்தாலும் எடுத்துக்கலாம் அச்சு இல்லைனாலும் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன் அச்சு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரவுண்டாக தேய்ச்சிக்கணும் மெலிசாக தேய்ச்சிக்கணும் அந்த சென்ட்ரு போர்ஷன் மட்டும் மெலிசா தேய்ச்சிக்கிட்டா கூட போதும் சுற்றி மெலிசா தேய்க்கணும்னு அவசியம் இல்லை இப்போ நம்ம அதில் பூர்ணம் வந்து வைக்கணும் பூர்ணம் வந்து நிறையா வைங்க ரொம்ப கொஞ்சமா வச்சா ஓரமா போய் நின்றுட்டு சாப்பிடும்போது அந்த இனிப்பு சுவை இருக்காது வெறும் மேல் மாவோட சுவை தான் இருக்கும் அதனால் நிறைய வைக்கணும் ஓரங்கள்ல வந்து படக்கூடாது ஓரங்கள்ல பட்டுச்சுன்னா ஒட்டாது ஒட்டுறதுக்கு நம்ம மைதா மாவு தண்ணி எடுத்துக்கணும் மைதா மாவும் தண்ணியும் கலந்தது அதை வந்து நல்ல ஓரங்களில் தடவி விடணும் நீங்கள் வந்து நல்லா ஒட் ஒட்டி மூடி வைக்கணும் சப்போஸ் ஒட்டலைன்னா எண்ணெயில பிரிஞ்சு இந்த பொடியெல்லாம் கொட்டிடும் அப்போ எண்ணெயே வந்து ரொம்ப பொடியெல்லாம் கருகி போய் வீணாக போயிடும் நம்ம திருப்பியும் அதெல்லாம் வடிகட்டி தான் யூஸ் பண்ணணும் ரெண்டு வேலையாயிரும் அதனால நல்ல ஓரங்கள் தான் ரொம்ப முக்கியம் ஓரங்கள் பிரிஞ்சு வராமல் நல்லா ஒட்டணும் இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ண இந்த சோமாஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அடுத்து நம்ம எண்ணெயில பொறிக்கணும் சப்போஸ் உங்ககிட்ட அச்ச இல்லைன்னா இது மாதிரி நல்லா மெலீஸா தேய்ச்சிட்டு ஒரு மூடி மாதிரி வச்சு ரவுண்ட் ஷேப்காக கட் பண்ணிக்கணும் பூர்ணத்தை பாதி போர்ஷனில் வைக்கணும் நடுவில் வைக்கக்கூடாது பாதியில வைக்கணும் ஏன்னா மடிக்கணும்ல அதுக்கப்புறம் இந்த மைதா மாவு தண்ணி வச்சு ஓரங்களில் நினச்சிட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடணும் மூடிடணும் நல்ல ஒட்டி விட்டுட்டு இப்படியே எடுத்தும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் சோமாஸ் கரண்டின்னு கடையில் விற்கிது அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணலாம் இது வாங்கி வச்சுக்கோங்க சோமாஸ் கரண்டி சப்போஸ் அதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் வச்சு நல்ல ஓரங்களை அமுக்கி விட்டிங்கன்னா அங்கே ஒரு சின்ன டாட் டாட்டாக ஒரு டிசைன் கிடைக்கும் இல்லைன்னா நம்ம இந்த சோமாஸ் கரண்டியால் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அப்புறம் அதால் இது மாதிரி கட் பண்ணிடணும் தெரிஞ்சு கொட்டிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம் எண்ணெய் ஃபுல்லா வீணாயிரும் இப்போ நான் எல்லாமே செஞ்சிட்டேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம போட்ட உடனே அதாவது செஞ்ச உடனே எண்ணெயில பொறிக்கக்கூடாது கூடாது பதினஞ்சு நிமிஷம் நீங்க நல்லா உலர விட்டுருங்க அப்ப நல்லா கிறிஸ்பா கிடைக்கும் காய வச்சிங்கன்னா நல்ல கிறிஸ்பா கிடைக்கும் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து நல்லா ஃப்ளேம் வந்து குறைச்சு வச்சிருங்க ரொம்ப சிம்மில் வைக்க வேணாம் கொஞ்சம் சிம்முக்கும் மீடியமுக்கும் நடுவில் வைங்க அப்போ தான் கரெக்டா இருக்கும் இப்போ நம்ம ஒன்றா போட்டு எடுக்கலாம் நீங்க அடுப்பை தூக்கி விட்டு செஞ்சீங்கன்னா டக்குன்னு மேலே வந்து மெரூன் கலர் வந்துடும் ஆனால் கிறிஸ்பா இருக்காது நீங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக அது மெருனாக ஆணுச்சின்னா உங்களுக்கு வந்து நல்ல கிறிஸ்பாக இருக்கும் அதனால அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்முக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க ஓரங்கள் வந்து நல்லா ஒட்டி இருக்கிறதுனால தான் பிரிஞ்சு கொட்டாமல் இருக்குது அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க நல்ல ப்ரௌன் ஆயிடுச்சு எடுத்துடலாம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய சோமாஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க புதுசா பாக்குறவங்க பிளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க